பாபநாசம் வாக்காளர் கணக்கீட்டு பணிக்கு வேகம், மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. பாபநாசம் தாலுகா அலுவலகத்தில் வாக்காளர் கணக்கீட்டு படிவங்கள் பதவியேற்ற பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் PriyankaPankajam நேரில் ஆய்வு செய்தார். விரைவில் பதவியேற்ற பணிகளை முடிக்க மேற்பார்வையாளர்கள் மற்றும் பாகநிலை முகவர்களுக்கு அவர் நேர்மையான உத்தரவு பிறப்பித்தார். இந்த ஆய்வில் வருவாய் அலுவலர் தியாகராஜன், துணை ஆட்சியர் ரவிச்சந்திரன், வட்டாட்சியர் பழனிவேல் மற்றும் ஒன்றிய ஆணையர் சிவக்குமார் கலந்து கொண்டனர். பாபநாசத்தில் வாக்காளர் பட்டியல் புதுப்பிப்பு வேகமாக முன்னேறி வருகிறது. செய்தியாளர் சிவராஜ்.
பண்ணதான் தம்பி இவர் ஒரு டெப்டி கலெக்டர். அங்க வாலண்டியருக்கு டீ வாங்கி கொடுத்து இவர் தான் கேன் தூக்கி சுத்திக்கிட்டு இருக்காரு டெய்லி. ஓகேவா? ஸோ உங்களுக்கு மேபி இங்க ஏங்க இப்படி காத்து இல்லாத இடத்துல உட்கார வச்சிருக்கீங்க? கிரெடிட் ஃபுல்லா உங்களுக்கு சொல்றேன். உங்களால ஒண்ணு போட முடியும்னா போடுங்க, ரெண்டு தான் டிஜிட்டைஸ் பண்ண முடியும்னா பண்ணுங்க. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்களால பண்ண முடியலையா ஜம்முன்னு கிளியர் பண்ண பண்ண அந்த கூட்டம் எனக்கு குறையும். அதே பிரச்சனை தானே இங்க. வேலையை பார்த்து பயந்தா எப்படி ஆகும்? வேலை வந்தாச்சு இல்லையா? நம்ம தான் கூட உட்காருங்க கேட்டாங்க. வேற ஒண்ணுமே வேண்டாம், அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, இதை பண்ணாங்க. நீங்க யாரும் மன அழுத்தம் ஆக வேண்டியதில்லை. ரெண்டு ஃபார்ம் ஏத்த முடியும்னா ஏத்துங்க, பிடிக்கல ரைட்டு போங்க. ஓகேவா? எனக்கு இல்ல.